நடிகர் அஜித் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் கோவையில் நடிகர் மணிகண்டன் பதில் குட் நைட் லவ்வர் ஆகிய படங்களின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் மணிகண்டன் நக்லேஸ் யூடியூப் வீடியோக்களின் மூலம் பிரபலமான ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கியுள்ள குடும்பஸ்தன் படத்தில் நடித்துள்ளார் இதில் குரு சோமசுந்தரம் சன்வி மேகனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர் வைஷாக் இசையமைத்துள்ளார் இந்நிலையில் குடும்பஸ்தன் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்றது இதில் மணிகண்டன் மற்றும் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மணிகண்டன் தற்போதைய காலகட்டத்தில் நடுத்தர குடும்பஸ்தன் வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சினைகளை மையமாக வைத்து இந்த படம் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார் குடும்பஸ்தன் திரைப்படத்தில் அதிகமான நடிகர்கள் நடித்துள்ளதாக கூறிய அவர் குறிப்பாக குடும்பத்தில் துக்கம் இன்பம் அனைத்தும் இருக்கும் சோகமான பூச்சி இல்லாமல் சந்தோஷமாகவும் காமெடியாகவும் இருக்கும் படம்தான் குடும்பஸ்தன் என அவர் கூறினார் அஜித் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் என்று கூறிய அவர் சிறிய படங்களுக்கு ஆதரவு இருக்கின்றது பெரிய படங்களுக்கு இல்லை என சொல்லிவிட முடியாது என்று கூறினார் நடிகை சன்வி கூறும்போது இந்த படத்தில் நடித்தது சந்தோஷமாக இருக்கின்றது குடும்பஸ்தன் திரைப்படம் அனைத்து வீடுகளிலும் நடக்கின்ற விஷயத்தை இந்த படத்தில் கூறியுள்ளதாக அவர் தெரிவித்தார் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா லவ்வருக்கு வந்து நான் கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தோம் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு இப்போ தான் மீட் போன ஜான்வரி வந்தேன் இப்போ இந்த ஜான்வரி வந்ததில் உங்க எல்லாரும் மீட் பண்ணதில் ரொம்ப பெரிய சந்தோஷம் ஸோ குடும்பஸ்தன் அப்படிங்கிற படம் வந்துல சார் சொன்ன மாதிரி தான் இது எல்லா வீட்லேயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம் எனக்கு இந்த கதையை வந்து இவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு தேதிக்கு ஒரு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபிலிம் ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எழுதுறது ஸோ என்ன அட்வென்ச்சரை பற்றி எழுதலாம் மலை ஏறுறது பற்றி எழுதலாமா நடுக்கடலை நீந்திரதை பற்றி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இன்றைக்கி தேதிக்கு ஒரு குடும்பம் நடக்கிறதே பெரிய சாகசம் தான் அதை பற்றி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த கதையை எழுதி பிடிச்சிருந்தாங்க அது அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அண்டு நான் வந்து இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகர்கள் எல்லாருமே வந்து சின்ஸ் அவங்க வந்து நக்கலைட் ஸ்கீமில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக எட்டு வருஷமாக வந்து அவங்க டெய்லி ட்ரெயின் கிட்டத்தட்ட வாரம் ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும்போது இருக்கிறாங்க ஸோ எனக்கு தான் வந்து இந்த மிங்கில் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப கரெக்ட் எனக்கு ஸ்லாங்கோ இல்லை பிஹேவியரோ எனக்கு தெரியல பட் ஆனால் அவங்க பொறுமை காத்து எனக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து இல்லை இது இப்படி வராதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பர்ஃபாமன்ஸ் வந்து ஓ கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீம் எஃபோர்ட் தான் ஸோ எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த படம் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி இன்டெர்ன் பண்ண மாதிரி வந்ததில்ல அண்ட் ஆல்சோ இந்த படத்தை ஒர்க் பண்ண நிறைய பேருடைய ஒர்க்குக்கு நான் முன்னாடியே ஃபேனாக இருந்துருக்கேன் நான் இவரோட டயலாக்ஸை அடிக்கடி நான் சொல்லி சொல் அப்படி சொல்கிறீங்களாட்டு ஒரு டையலாக்னு சொல்லியிருப்பாரு அதை வந்து நான் அடிக்கடி நினச்சி நினைச்சிது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே பேசிகிட்டே இருப்பார் பற்றி அப்புறம் சார் பற்றி சொல்லணும் சார் வந்து ஜென்ரலாகவே பொதுவாக இங்கே டக் டீமில் அவர் எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு பெரிய மென்டார் போல் ஆக்சுவலாக அதுக்கு எந்த வகையிலையுமே அவ் அவருடைய கிட்டத்தட்ட ஒரு பெரிய சுரங்கம் அவர் அவ்வளோ அவ்வளோ நல்ல விஷயங்கள உள்ளே வச்சுருந்து எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கார் இந்த படம் பண்ணதில் நிறைய கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அதில் இவருடைய பழக்கம் எனக்கு கிடைச்சதும் மிக முக்கியமானது இவர் இது ஜென்சன் மாதிரியான முத்தமிழ் மாதிரியான வினோத் சார் மாதிரியான பீப்புளெல்லாம் நான் பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷம் சான்வி சான்வி வந்து என்ன சொல்கிறது அவங்க தெலுங்குலேருந்து இங்கே வந்திருந்தாங்க நான் வந்து இவங்க ஹீரோயின் இவங்க தான் சொல்லி செலெக்ஷன் பண்ணிக்கான்னு சொன்னேன் ஏன் தெலுங்குல இருக்கவங்க எப்படி ஸ்லாங் எப்படி பேசுவாங்க அவங்களுக்கு வருமானிட்டு பட் ஆனால் அவங்க வந்து ரொம்ப அமேஸ் பண்ணாங்க எஃபர்ட்லெஸ்ஸாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டாக இன்னொன்று அவங்க டெடிக்கேஷன் வந்து அவங்க ஷூட்டிங் அடுத்த நாளுக்கு வரேன்னா முந்தின நாளே எல்லா டையலாவும் தரோவா இது பண்ணிட்டு வருவாங்க சார் சொன்ன மாதிரி தான் ஒரு டேக் ரெண்டு டேக் மேலே அவங்க போனதே கிடையாது ஸோ அவங்களோட டெடிகேஷனுக்கும் என்னோட வாழ்க்கைக்கு ஸோ படத்தை பற்றின ஓவர் வியூவும் இவ்வளோ தான் இவ்வளோ தான் இப்போதைக்கு என் மைண்டில் வரும் ஆ இப்போ எப்படி சொல்லான்னா நிஜமாக ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தான் சார் சுகதுக்கும் ரெண்டுமே இருக்கும் பட் ஆனால் அதை ரொம்ப ரொம்ப சோகமான பூச்சு இல்லாமல் பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமாக இப்போ போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதில் ஒரு தொணி தெரியல பயங்கர சந்தோஷமாக காமெடியாக அப்படியான ஒரு அப்ரோச் தான் ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமாக ஃபன்னியான ஃபில்மாக தான் நடிகர் அஜித் நம்ம இந்த பத்தி பற்றி அதை சொல்றேன் பட் ஆனால் இதோட ரிஸ்ட்ரிக் பண்ணிட்டா இன்னும் பெட்டர்ன்னு நினைக்கிறேன் ஏன்னா அது எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் ஓகேவா ஒன்று ரெண்டாவது அஜித் சார் வந்து என்றைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் பெரிய ஐகான் தான் ஏன்னா அவருடைய தொடர் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து பயங்கரமாக நிறைய அவர் ஒர்க் பண்ணும்போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் அவர் அவர் என்னைக்குமே வந்து அவரோட ஃபேஷனை வந்து என்னைக்குமே கை விட்டுறதில்ல அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவர் அவருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குது ஓகே நம்மளாலேயும் முடியும் தொடர்ந்து சேஸ்ட் பண்ணிட்டே இருந்தால் அதை பிடிச்சிருமே எனக்கு தெரியல சார் ஏன் சொல்லு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து

இன்னும் பேர் வைக்கல ஒரு ரெண்டும் ரெண்டு படம் சைன் பண்ணி வச்சிருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பயேந்திரூர் மக்கள் எல்லாருமே பயங்கர பயங்கர சப்போர்ட்டு பயங்கர நாங்க நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து நான் அசிட் பண்ணிட்டு அவங்க வந்து அது புரிஞ்சுக்கிட்டு ஓ இந்த சைடு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கட்டாக பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க சினிமா நிறைய வகையான கதாநாயகர்களை பார்த்துருக்குது ஒரு சராசரி குடும்பஸ்தலை ஒரு கதாநாயகனாக காவிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்பணும் ஏன்னா ஒரு சராசரியான குடும்பத்தலை என்பவங்க அது ஒரு ஆணா இருக்கலாம் இருக்கலாம் குடும்பத்தினுடைய எல்லா துணைகளையும் தாங்கி ஆனால் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக காப்பாக பார்க்காம ஆண்களும் பெண்களும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க அவங்க அவங்களா ஹீரோஸ் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக எல்லா குடும்பங்களும் சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் குடும்பஸ்தன் படம் இப்போ இந்த குடும்பஸ்தல் படம் எடுக்கிறீங்க மத்திய மாநில அரசுகளோட திட்டங்களை ஒத்துக்கமாக சேர்றது கிடையாது பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது இதனாலதான் தான் குடும்பத்திலே பிரச்சனை இருக்குது அதை டார்கெட் பண்ணி ஏதாவது அரசாங்கங்களை டார்கெட் பண்ணுறது இந்த படத்தோட லோக்கல் இல்லை ஒரு சராசரி குடும்பஸ்தன் என்பவன் அவ அளவில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறான் இப்போ தீபாவளிக்கு கடன் வாங்காத குழந்தைகளுக்கு பட்டு துணியை எடுத்து கொடுத்து பட்டாசு வாங்கி பலகாரம் சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்போ ரெண்டு மூடும் அவங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கா குடும்பத்தோடு அன்னைக்கு சந்தோஷமாகவும் இருக்கும் அந்த உணர்வை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது ஸோ அந்த மாதிரியான கைத்து மேலே நடக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படம் இல்லைன்னா பண்ண முடியாது

ஒரு நிரந்தரமான விஷயங்கிறது இல்லை எல்லாமே தற்காலிகமாக மாறி இருக்குது அன்சர்டனிட்டிங்கிறது இருக்கு இப்போ ஐடி வா ஐட்டியில் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க ஆனால் வேலையில் பத்து வருஷம் நிரந்தரமாக இருப்பாங்களான்னு அவங்களால சொல்ல முடியும் இந்த அன்சர்டனிட்டிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா பிளேயருக்குள்ளேயும் வந்துருக்கு அப்போ அந்த அன்சர்டனிட்டி ஒரு தனி மனிதனை ஒரு குடும்பத்தை ஒரு சமூகத்தை ஒட்டி மாற்றி இருக்குங்கிறத ஒரு சோசியலாக ரொம்ப காமிக்கலாக சந்தோஷமாக பகடியாக சொல்கிற ஒரு படம் தான் கொடுங்க

இன்னும் குடும்பஸ்தர் வந்து ஆக்சுவலி இந்த ஸ்டோரி நம்ம எல்லா வீட்டில் நடஞ்ச ஸ்டோரி அதனால நம்ம நம்மளுக்கு ஒரு ரிலேட்டபிலிட்டி ரிலேடபிலிட்டி இன்னும் ஃபன் இன்னும் எமோஷன் அதிகமாக இருக்கு அதனால நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் ஏன்னா என்ஜாய் பண்ணிட்டு நம்ம பார்க்கணும் படம் நமக்கு அவரோட எழுசையில் படம் எப்படி இருக்குது தமிழோட ஸ்டே எப்படி இருக்கு படம் தமிழ்ல எழுதிய எப்படி இருக்கு வேற இருந்து ஆச்சு இது அது வந்து அதுதான் ஓடுது எப்படி ஓடுது ஓடுது ரொம்ப சீக்கிரமா நான் யூடியூப்ல இருந்து சினிமாக்கு அந்த அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின ஒரு டீமாகவே நாங்கள் உள்ளே வந்திருக்கிறது அது சார் வரும்போது அதுக்கான ரெக்கக்னிஷன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பேஸ்லேயே கிடைச்ச